ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னை நம்பி இருப்பவர்கள் என்றும் கெடுவதில்லை என்று உலகத்திற்கே புரிய வைத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்வேன் இந்த திருச்செந்தூர் முருகன். நீ நீயாக மட்டும் இரு, உன் வாழ்க்கையில் என்றும் சந்தோஷம்தான். ஆம் தங்கமே, உன் திருச்செந்தூர் முருகன் என்று கனவில் தோன்றி ஒரு முக்கிய செய்தி தரப்போகிறேன். அதற்கு நாளை எனக்கு நீ நன்றி சொல்ல வருவாய். இதை கேட்டு சந்தோஷமாக, மன நிம்மதியோடு, ஆனந்தமாக, மகிழ்வோடு, நம்பிக்கையோடு தூங்கு தங்கமே. நான் இன்று தரப்போகும் நல்ல செய்தி உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டதால் தான். உன் கையை மீறி போகும் அளவிற்கு எதுவும் நடக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இல்லவே இல்லை. அதையெல்லாம் தாண்டி, அதையெல்லாம் கடந்து உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு நான் கனவில் தோன்றி வரும் கொடுக்கும் நல்ல செய்தி உன் வாழ்க்கையே புரட்டி போட்டு உனக்கு மாற்றம் ஏற்பட்டு நீ நல்ல நிலைமைக்கு அடுத்த கட்டத்திற்கு செல்லப் போகிறாய். உன் வாழ்க்கையை தீர்மானித்த கடவுளால் மட்டுமே உனக்கு எப்படி, எதை, எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று தெரியும். அதை நிர்ணயிப்பது கூட இந்த முருகன்தான். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. சாதிக்க பிறந்துள்ளாய், நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். இந்த முருகனின் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது துயரத்தை போக்குவது இந்த திருச்செந்தூர் முருகனின் கடமைதானே. அதனால் தான் கூறுகிறேன், எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாதே என்று. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாயா? வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்கிறாயா? கூடாது. நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். உன் துயரங்களை எல்லாம் போக்குவது, என் பிள்ளையினுடைய துயரங்களை எல்லாம் போக்குவது இந்த திருச்செந்தூர் முருகனின் கடமை. ஆனால் நான் கொடுக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இன்று இரவு பார், உனக்கு கனவில் தோன்றி நான் என்ன சொல்லப் போகிறேன் என்று. அந்த அதிசயத்தால் அழுது விடுவாய். நிச்சயமாக உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரும். எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று நெஞ்சை நிமிர்த்தி உன் சுற்றம் சூழலிடம் சொல்லப் போகிறாய். நீ பொறுமையுடன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் ஆசீர்வாதத்தோடு இந்த உலக வாழ்க்கையை வென்றுவிடப் போகிறாய். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க இந்த முருகன் தயாராகிவிட்டேன்.
வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கப் போகிறேன். மனதைரியத்தை கொடுக்கப் போகிறேன். உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும். என் பிள்ளைகளுக்கு எந்த சூழ்நிலையும் எதிர்க்க மனதைரியத்தை கொடுக்கப் போகிறேன். பின்பு உனக்கு எது தேவை தேவையில்லைன்னு புரிய வைப்பேன். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. உன் வீட்டில் நிம்மதி பிறக்கப் போகிறது. தன்னம்பிக்கையோடு எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறந்தால் உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும் என்று சொன்னேன். என் பிள்ளை என்னை நம்பிவிட்டது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு பக்குவப்படுகிறாய். நீ அங்கு நிற்கிறாய் என் பிள்ளை. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கானதை நான் எழுதி விட்டேன். கவலையே படாதே. உன் எதிர்காலத்தை நானே எழுத்தாணி வைத்து எழுதிவிட்டேன். மனதை அமைதியாக மட்டும் வச்சுக்கோ. எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் மனதில் வைக்காதே. உனக்குன்னு ஆசீர்வதிக்கப்பட்டதே உன் திருச்செந்தூர் முருகன் தராமல் நான் எங்கு செல்லப் போகிறேன்? கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் என்னால் காப்பாற்றப்படுவாய். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இரவில் நல்ல செய்தி ஒன்று கூறுவேன். நான் உன்னுடனேயே இருக்கப் போகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னுடன் நான் எங்கும் எப்போதும் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தை உன் வாய் முணங்கிக் கொண்டே இருக்கப் போகிறது. பொறுத்திருந்து பாரேன். சும்மாவே என் பிள்ளை எழுந்தால் உட்கார்ந்தால் என்ன செய்தாலும் என்ன நினைப்பு வந்தாலும் முருகா என்ற வார்த்தைக்கு பின்னால் தான் அம்மா என்ற சொல்ல வார்த்தையே உனக்கு வருகிறது. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு, என் மேல் நம்பிக்கை இருக்கும் பிள்ளைக்கு நான் ஏதும் செய்யாமல் இருப்பேனா? எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் விடாப்படியாக செய்துவிடு. ஏன்னா விடாமுயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது. நீ ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட மட்டும் முயற்சிக்காதே. முழுவதுமாக நீ அந்த காரியத்தில் ஈடுபட்டு விடாப்படியாக செயல்படு. நீ பட்ட எல்லா வேதனைகளிலுமிருந்தும் விடுபடப் போகிறாய். கர்ம வினைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடியப் போகிறது. உன்னை விட்டு சென்ற உறவு உன் அன்பை புரிந்து உன்னை தேடி அவர்களே வரப்போகிறார். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வீட்டு கதவை தட்டப் போகிறது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நல்லதே நினைக்கும் இந்த முருகனின் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. செல்வமே, உன் லட்சியத்தை தொடும் வரை நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை தொடும் வரை நீ முயற்சி செய்து கொண்டே இரு.
உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உனக்கென்று கிடைப்பதை கிடைக்காமல் வேறு யாருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. இது கிடைக்கும், இது கிடைக்காது என்பதை நீயே நிர்ணயித்து கொள்ளக்கூடாது. அதுதான் தவறு. இந்த முருகனின் வார்த்தைகளை நம்பு, முழு மனதாக நம்பு. நீ பட்ட வழிகள் எல்லாம் பஞ்சாக பறந்துவிடும். மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. இனி எல்லாம் இன்பமயம்தான். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. உன் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்டம் பனி விலகுவது போல விலகப் போகிறது. உன் கடினமான உழைப்பிற்கு உன் முருகன் தரும் அன்பான பரிசோடு வாழப்போகிறாய். இதுதான் உண்மை. இனி எல்லாமே உனக்கு உன்னை தேடி வரும். செல்வங்கள், உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், சொந்த பந்தங்கள் என அத்தனையும் உனக்கே பரிசாக தரப்போகிறேன். கடினமான உழைப்பு, என் பிள்ளையின் உழைப்பு கடினமான உழைப்பு, இப்படி என்று சொல்ல முடியாத அளவுக்கு கடின உழைப்பு. போராடி ஜெயித்து விட்டாய். உன் நம்பிக்கையும் உன் பொறுமையும் உன் துணிச்சலும் உன் திறமையும் உன்னை தலைகாத்து சத்தியத்தை ஜெயிக்க வைத்து விட்டது. நீ உன் வாழ்க்கை துணையுடன் உன் பிள்ளைகளுடன் சந்தோஷமாக வாழப்போகிறாய், இருக்கப் போகிறாய். உன் வாழ்வு செழிப்போடு வளமோடு சந்தோஷமாக இருக்கப் போகிறது. பின்னென்ன தங்கமே, இனி உனக்கு வாழ்க்கையில் கவலை இல்லை, கஷ்டம் இல்லை. நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. முருகன் நிச்சயமாக உன் கனவில் தோன்றுவேன், உனக்கானதை கூறுவேன். நம்பிக்கையோடு தூங்கு. ஓ முருகா போற்றி போற்றி.